Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. பார்த்துருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்குமே ரொம்ப பெரிய நன்றி. நான் வந்து பச்சை மிளகா வச்சு இன்றைக்கி ஊறுகாய் பண்ணலான்ட்டு நான் பச்சை மிளகா வந்து ஒரு கால் கிலோ பக்கம் எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துருக்கேன். கழுவி வந்து கழுவி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் காம்பெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மோர் மிளகா பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காம்போடு போட்டோன்னா மோர் மிளகா வந்து நல்லாயிருக்கும். அந்த காம்பும் சேர்ந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் பண்ணும்போது காம்பை நீக்கிட்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காம்பெல்லாம் நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒரு டீஸ்பூன், அப்புறம் வந்து கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ஊறுகாய். ஊறுகாய் அப்படின்னாலே இதுதான் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டண்ட். அதனால் வந்து இதை எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காரமான மிளகா வந்து ஊறுகாய் பண்ணும்போது புளிப்பு சுவை சேர்ந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு லெமன் சைஸுக்கு பெரிய பெரிய சைஸ் லெமன் சைஸுக்கு புளி வந்து சுடுதண்ணி வச்சு ஊற வச்சு நான் தனியாக ஒரு பவுலில் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். டேரெக்டாக ஊற்றும் போது இந்த குப்பையெல்லாம் அந்த மிளகாய்க்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நான் வடித்து தனியாக வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து அடியில் தேங்கிரும். அதனால் வந்து இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாயெல்லாம் வந்து காம்பெல்லாம் நீக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். காம்பு நீக்கினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஸோ மையோதியோ இல்லை மையோதின்னு சொல்கிற சிக்குவாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோணி ஊசி மாதிரி ஏதாவது ஒரு ஊசி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊசி வச்சு எல்லா மிளகாயிலையும் வந்து ஒரு குட்டியாக ஒரு ஹோல் மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. அந்த ஹோல் மாதிரி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அது வந்து அந்த புளியில் அந்த காரத்தில் அந்த மிளகாய் தூள்லாம் வந்து வேகும்போது அந்த ஃப்ளேவர்லாம் வந்து அதில் உள்ளே இறங்கி அது வந்து அந்த மிளகாய் கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கிரும். புளிப்போட புளிப்பு காரம் எல்லாமே இறங்கி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நாளைக்கு வந்து நான் வந்து ராகி மாவு வந்து களி கிண்ட போகிறேன். அதனால் வந்து இன்றைக்கே ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ட்ரையான வடைச்சட்டி வச்சு அதில் வந்து இந்த வெந்தயமும் கடுகும் போட்டு உங்களால் எந்த டெம்பரேச்சரில் வச்சு உங்களுக்கு வந்து ட்ரை அதை வந்து கருக விடாமல் வறுக்க முடியுமோ அந்தளவுக்கு டெம்பரேச்சர் வச்சு கருக விடாமல் நல்லா பொரிஞ்சதும் டக்குன்னு இறக்கிருங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருகிடுச்சு அப்படின்னா டேஸ்ட்டுக்கு ஃப்ளேவர்லாம் சேஞ்ச் ஆயிரும் டோட்டலாக. ராகி மாவு களி கூழோடு வந்து இந்த ஊறுகாய் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நாளைக்கு கண்டிப்பாக வந்து ராகி மாவு வந்து களி கிண்டி சாப்பிட்டே ஆகணும். தாளிப்புக்கு வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்து பச்சை மிளகா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளியே இருங்க, இல்லைனா வந்து டப் டப்னு தெறிக்க ஆரம்பிக்கும் பச்சை மிளகா. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளியே இருந்து சிம்மில் வச்சு நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கரைச்சி வச்சுருக்க புளியவும் த வடிகட்டி ஊற்றுங்க. டக்குன்னு டேரெக்டாக ஊற்ற வேணாம், அதுலேயுமே கசடு வந்து அதிகமாக இருக்கும். குப்பையெல்லாம் இருக்கும்போது அது வந்து டேரெக்டாக உள்ளே போயிடுச்சுன்னு அப்படின்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அதுலேயும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து நான் வந்து பு புளி எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஃபைனலாக டேஸ்ட்டுக்கு வந்து உப்பும் கொஞ்சமாக வந்து காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரம் கலருக்காக ஒரு கொஞ்சமாக வந்து வரமிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் வந்து என்னோடய புளி வ பச்சை மிளகா புளி ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்ருக்குறாங்க. வடச்சட்டிக்குள்ளேயே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தள தள தளன்னு கொதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோதான் என்னோடய ஊறுகாய் வந்து ப்ரிப்ரேஷன் வந்து முடிய போதா. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்சிருந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த வெந்தயமும் கடுகும் வந்து நான் வந்து உரலில் வச்சு நல்லா வந்து ஃபைன் பவுடராக வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம அதில் போட்டு அந்த ஊறுகாயில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். நாளைக்கு வந்து என்னுடைய களிக்கு வந்து இவர் தான் இவங்க தான் வந்து ஸ்டைடிஷாக எங்களுக்கு வந்து இருக்க போகிறாங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.